வணக்கம் என் அன்பு சகோதர சகோதரிகளை, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்குங்க. வரக்கூடிய TET Paper 1, TET Paper 2க்கு நேர் மற்றும் எதிர் மாடல் 8th new புக்ல இருக்கும். ஸோ இந்த மாடலில் வந்து பார்த்தீங்கன்னா 2023 TET Paper 2லையும் ஒரு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. 8th புக்லையும் கிட்டத்தட்ட ஒரு 3-4 கேள்விகள் இருக்குது. மொத்தம் நான் டிஎன்பிஎஸ்சி ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினோட சேர்த்து ஒரு 8 கணக்கு எடுத்து வந்திருக்கேன். இந்த 8 கணக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்ல ஆன்லைன் டெஸ்ட்டாக கொடுத்துருக்கேன். ஒரு முறை டெஸ்ட் எழுதி பாருங்க. மேபி இது புரிஞ்சு போச்சுன்னா முடிஞ்சிடுச்சு. இந்த டைப் ஒரே வீடியோ தான் முடிச்சிடலாம். சரியா? பார்க்கலாமா? வாங்க. முக்கியமாக நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல்னு இருக்கும், அதை செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போடுற வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். ஸோ ஃபர்ஸ்ட் கொஸ்டின், 48 ஆண்கள் ஒரு வேலையை நாள் ஒன்றுக்கு 7 மணி நேரம் வேலை செய்து 24 நாள்ல முடிப்பாங்க எனில் 28 ஆண்கள் அதே வேலையை நாள் ஒன்றுக்கு 8 மணி நேரம் வேலை செய்து எத்தனை நாள்ல முடிப்பாங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. முதல்ல இந்த கொஸ்டின் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் தெளிவா புரிஞ்சுங்க. இதுல 2 செட்டு இருக்கும். சரியா? இங்க செட்டு 1, இது செட்டு 2. ஓகேவா? செட் 1 செட் 2ன்னு இருக்கும். ஓகேங்களா? ஓகே. இதுல ஆட்கள், நாட்கள், நேரம், ஆளு, நேரம், நாட்கள், இந்த 3 வார்த்தைகள் இருந்தா மூணுத்தையும் பெருக்கிங்க. ஓகேவா? ஆட்கள், ஸோ வேலை செய்யறவங்களோட எண்ணிக்கை, நேரம், டைம் வந்து ஒரு குறிப்பிட்ட நேரம் கொடுத்துருப்பாங்க. அதுக்கப்புறம் நாட்கள், எத்தனை நாள்ல செஞ்சு முடிப்பாங்க. இந்த மாதிரி கீவேர்ட்ஸ்லாம் இருந்துச்சுன்னா அப்படியே பெருக்குங்க, அவ்வளவுதான். ஓகேவா? புரியுதுங்களா? இப்போ வாங்களேன். இப்போ ஒரு வேலையை, நான் ஒரு வீடு கட்ட போறேங்க. நான் என்ன பண்ணுவேன், 2 பேர்கிட்ட கான்ட்ராக்ட் கிட்ட கேட்பேன்ல. நான் என்ன பண்றேன், முதல் கான்ட்ராக்டர் கிட்ட போய் கேட்குறேன், இந்த மாதிரி நான் ஒரு வீடு கட்டணும், எத்தனை நாள்ல கட்டுவீங்க அப்படின்னு கேட்டா, எங்க கிட்ட 48 ஆண்கள் இருக்காங்க, ஒரு நாளைக்கு 7 மணி நேரம் வேலை செய்வாங்க, 24 நாள்ல முடிச்சிருங்க அப்படின்னு சொல்றாரு. ஓகே, நான் என்ன பண்றேங்க பாருங்க. பாருங்க, இப்போ இது ஒரு செட்டு, ஒரு கான்ட்ராக்டர் கிட்ட கேட்டோம், அவர்கிட்ட 48 பேர் இருக்காங்களாம், 7 மணி நேரம் வேலை செய்வாங்களாம், 24 நாள்ல முடிப்பாங்களாம். பாருங்க, நான் சொன்ன மாதிரி இருக்கா? ஆட்கள், நாட்கள், நேரம், இந்த 3 இருக்கா? மூணுத்தையும் பெருக்குங்க. எங்க கீழே பெருக்குமா? இது பாருங்க, இது செட்டு 1ல 48 பேர் ஒரு நாளைக்கு 7 மணி நேரம் வேலை செய்யறாங்க. நேரம் எத்தனை நாள்ல முடிக்கிறாங்க? 24 நாள்ல முடிக்கிறாங்க. ஸோ இதை நான் பெருக்கிட்டேன். புரியுதா? புரியுது. இது ஒரு ஈக்குவல் டச்சுங்க. இது ஒரு கான்ட்ராக்டர். இப்போ நான் இன்னொரு கான்ட்ராக்டர் கிட்ட போறேன். அவர் என்ன சொல்றாரு, எங்க கிட்ட 28 இதோ பாருங்க முடிப்பார்னு சொல்லிட்டு எனில் 28 ஆண்கள் அதே வீடை கட்டுறதுக்கு ஒரு நாளைக்கு 8 மணி நேரம் வேலை செஞ்சா எத்தனை நாள்ல அந்த வீடை கட்டுவாங்க அப்படின்னு கேட்கிறாரு. நம்ம இப்படி கூட வச்சுக்கலாம், கான்ட்ராக்டர்னு சொல்றதை விட நம்ம ஒரு வீடு கட்ட போறோம், அந்த வீட்டு கான்ட்ராக்டர் கிட்ட போய் பேசுறோம். அவர் என்ன சொல்றாருன்னா, என்கிட்ட 48 பேர் இருக்கிறாங்க, ஒரு நாளைக்கு 7 மணி நேரம் செய்வாங்க, 24 நாள்ல முடிப்பாங்கன்னு சொல்றாரு. உடனே வீட்டு ஓனர் என்ன சொல்றாரு, இல்ல எனக்கு இப்படி பாருங்களேன், ஒரு 28 ஆண்கள் அமுச்சு விட்டுருங்க, ஒரு நாளைக்கு 8 மணி நேரம் வேலை செய்யட்டும் அப்படின்னா அந்த வீடு எத்தனை நாள்ல கட்டிடுவாங்க அப்படின்னு கேட்கிறாரு. புரியுதா? ஸோ இதுல ஆட்கள் 28 நான் பெருகணும்னு சொல்லியிருக்கேன். அப்ப ஈக்குவல் டு போட்டு இந்த இடத்துல 28ன்னு போட்டுங்க. ஓகே, ஆட்கள் நேரம் கொடுத்துருக்காங்க 8 மணி நேரம் அப்படின்றாங்க, நேரத்தை பெருக்கணும். அதுக்கப்புறம் நாட்களையும் பெருக்கணும். நாட்கள் தான் நம்மள கொஸ்டின் கேட்டிருக்காங்க, அப்ப எக்ஸ்ன்னு வச்சுக்கிட்டேன். இப்போ புரியுதா? இது கான்ட்ராக்டர் சொன்னது, இது வீட்டு ஓனர் சொன்னது, ரெண்டும் ஈக்குவல் தான். ஏன் ஈக்குவல்? அதே வீடு தான் கட்ட போறாங்க. ஸோ வீட்டை கட்டுறதுக்கு தான் இவ்வளோ இதுவே ஆர்குமெண்ட்டு, ரைட்டா? அதனால ஈக்குவல் வச்சுக்கிட்டேன். இப்போ எழுந்து புரியுதுங்களா? நல்லா புரியுதுங்களா? முடிஞ்சு போச்சுங்க. இப்போ என்ன தேவை? நாட்கள் தேவை, அதாவது எக்ஸ் தேவை. அப்போ பெருக்கல்ல இருக்கிற 28ம் 8ம் ஈக்குவல் டு என்ன பக்கம் வந்துச்சுன்னா வகுத்துலாம் மாறிடும், கரெக்டா? அப்போ கீழே வந்துடும். இதை சுருக்குனா ஆன்சர், அவ்வளோதான். இது போய் ஏன் கஷ்டப்படுறீங்க? ஓர் 7 7, 4 7 28, ஆமா. ஒரு 4 4, ஒரு 4 4, 2 4 8, ஆமா. அதுக்கப்புறம் ஒரு 4 4, 2 4 8, 3 4 12. அதுக்கப்புறம் 2ல் பாதி 1, 24ல் பாதி 12. இப்போ இருக்கிற நம்பர் வந்து 12 3 1 இருக்குது, அது விட்டுருங்க. ஒன்றா கிடையாது பிறகுன்னா அதானே வரும். அப்போ 12 3 எவ்வளோ? 12 12 24, 24 ஒரு 12 36, 36 நாட்கள். ஆப்ஷன் ஏ தான் சரியான விடை. ஆத்தாடி ஆத்தா, இம்புட்டு ஈஸியா இருக்குது, அவ்வளோதான். ஆனால் கொஸ்டின் என்ன பார்க்கணும்? ஆட்கள் இருக்கணும், நாட்கள் இருக்கணும், நேரம் இருக்கணும். வேலை கொடுத்துருந்தாங்கன்னா அது வேற டைப்பு, சரியா? அதை பத்தி நம்ம அடுத்த வீடியோல பார்க்கலாம், ரைட்டா? புரியுதுங்களா? வாங்க அடுத்த கொஸ்டின் பார்ப்போம். இது உங்க பாருங்க, இது எந்த எக்ஸாம்ல கேட்டிருக்காங்கன்னா 2022 2023 TNPSCல கேட்டிருக்காங்க. கூடவே 8th புக்லையும் இருக்குதுங்க. ரைட்டுங்க, வாங்க வாங்க அடுத்தது இங்க பாருங்க. 210 ஆண்கள் நாள் ஒன்றுக்கு 12 மணி நேரம் வேலை செய்து ஒரு வேலையை 18 நாள்ல முடிப்பாங்க. அதே வேலையை நாள் ஒன்றுக்கு 14 மணி நேரம் வேலை செய்து 20 நாட்களில் முடிக்க எத்தனை ஆண்கள் தேவை அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுவும் 8th புக்லையும் 2022 டிஎன்பிஎஸ்சிலையும் கேட்டாங்க. ஸோ என்ன சொல்ல வராங்க, நம்ம ஒரு வீடு கட்டணும், சூப்பரு. நம்ம போய் கேட்குறோம், அவங்க கிட்ட 210 ஆண்கள் இருக்காங்களாம். அடேங்கப்பா, ஒரு ஊரே இருக்கும் போல இருக்குதே. 210 ஆண்கள் நாங்கள் வச்சிருக்கோம். ஒரு நாளைக்கு 12 மணி நேரம் வேலை செய்வோம். பீடா வாங்களோ இந்திக்காரங்களா இருப்பாங்க. சரி ஓகே, ஒரு நாளைக்கு 12 மணி நேரம் வேலை செஞ்சு வெறும் 18 நாள்ல உங்களுக்கு வீடு கட்டி கொடுத்துருங்க அப்படின்னு அந்த கான்ட்ராக்டர் சொல்றாரு. உடனே இவர் என்ன பண்றாரு, எப்பா அவ்வளோ பேர்லாம் எனக்கு வேணாம், எங்க ஊரே அவ்வளோ சைஸ் தான் இருக்கும். ஸோ நீ என்ன பண்ணு, எனக்கு வந்து ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஒரு நாளைக்கு 14 மணி நேரம் வேலை செய்ய சொல்லு, வெறும் 20 நாளில் கட்டி கொடுத்துரு, எத்தனை பேர் தேவை அப்படின்னு கேட்குறாங்க. புரியுதா? கொஸ்டின் அண்டர்ஸ்டாண்ட் ஆகுதா? சூப்பர். அப்போ இந்த கொஸ்டின் இப்படி அண்டர்ஸ்டாண்ட் ஆயிட்ட உடனே நீங்க என்ன பண்ணுங்க, ஆண்கள் இருக்காங்க, அதாவது ஆட்கள் 210. அப்ப நீங்க என்ன பண்ணுங்க, 210 ஆட்கள் இப்படி வச்சுக்கோங்க. கூடவே நேரம் குத்துறாங்க 12 மணி நேரம்னு, அப்படியே கூட 12 பெருக்குங்க. அது கூடவே வந்து பார்த்தீங்கன்னா எத்தனை நாள், 18 நாள், அதையும் பெருக்குங்க. நான் என்ன சொன்னேன், ஆட்கள் நாட்கள் நேரம் கொடுத்தாவே பெருக்கணும். பெருக்கிட்டேன்னா இது வந்து கான்ட்ராக்டர் சொன்ன கொட்டேஷனு. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம், நம்ம என்ன கேட்டுக்கிறோம், அதாவது ஒரு நாளைக்கு 14 மணி நேரம் செய்யணும். ஸோ நேரத்தை கொடுத்துருக்காங்க, அப்படியே நேரத்தை அப்படி வச்சுக்கிறேன். அதுக்கப்புறம் எத்தனை நாள்ல, 20 நாளில் முடிக்கணுமா, அதையும் வச்சுக்கிறேன். இதுக்கு எத்தனை பேர் தேவை, ஆட்கள் எத்தனை பேர் தேவைன்னு தான் கொஸ்டின் கேட்டிருக்காங்க. அதனால இந்த இடத்துல எக்ஸ்ன்னு வச்சுக்கிட்டேன். இது பெருக்கல்ன்றதால எப்படி வேணாலும் மாற்றி மாற்றி போடலாம். முதல்ல ஆட்கள் தான் போகணும்னு அவசியம் கிடையாது. பெருக்கல்ல முதல்ல நாள் வச்சுக்கலாம், ரெண்டாவது நேரம் வச்சுக்கலாம், மூணாவது நாட்கள் வச்சுக்கலாம். எப்படி வேணாலும் போடுங்க. பெருக்கல் எப்படி போட்டாலும் கரெக்ட் தான். அதாவது போத்துக்கிட்டும் படுத்துக்கலாம், பத்துக்கிட்டும் போத்துக்கலாம்னு அந்த மாதிரி. ரைட்டு. சரி, இப்போ என்னன்னா எனக்கு எக்ஸ் தேவை, கரெக்டா? கரெக்ட். அப்போ எக்ஸ் வேணும்னா பெருக்கல் இருக்கிற 14ஐயும் 20ம் ஈக்குவல் டு என்ன பண்ணுச்சுன்னா வகுத்துல மாறிடும். கீழே வரக்கூடிய எண் வந்து பார்த்தீங்கன்னா வகுத்துல வந்துச்சு, அடிச்சு கொடுத்தா ஆன்சர். இது பாருங்க, இந்த ஜீரோக்கு இந்த ஜீரோ கேன்சல். பாருங்க, ஓர் 7 7, ஈரேழு 14, 3 7 21. நெக்ஸ்ட் இங்க பாருங்க, 2ல பாதி 1, எதில் அடிக்கலாம், 18ல் பாதி என்ன வரும், 9 போட்டுருங்க. நெக்ஸ்ட்டு இங்கே 2ல் பாதி 1, 12ல் பாதி 6ன்னு வரும். ஓகேங்களா? அப்போது நமக்கு என்ன நம்பர் இருக்குது, 3 6 9 பெருக்குனா ஆன்சர். பெருக்கிடுமா? 6 3 18ன்னு வரும். 18 கூட 9 பெருக்கணும். அடடா, 9 பெருக்கு தெரியாதே. இங்கே பாருங்க, 9ஆ கூட எந்த நம்பரை நீங்கள் பெருக்கணும்னு ஆசைப்பட்டாலும், 9ஆ கூட எந்த நம்பரை நீங்கள் பெருக்கணும்னு ஆசைப்பட்டாலும், இப்போ 18 பெருக்கணுமா, அந்த 18க்கு பக்கத்தில் ஒரு 0 போட்டுருங்க. 9ஆ கூட எந்த நம்பர் நீங்கள் பெருக்கிறீங்களோ அந்த நம்பருக்கு பக்கத்தில் ஒரு 0 போட்டுருங்க. போட்டுட்டு எந்த நம்பர் பெருக்கிறீங்க? 18. அதை கழிச்சு விட்ருங்க, முடிஞ்சிருச்சு, அவ்வளோதான். சரிங்களா? 18 நீங்கள் கழிச்சிட்டிங்கன்னா ஆன்சர். ஓகே, கேளுங்க, இது ஈஸி தானே. ஸோ இங்கே பக்கத்தில் கடன் வாங்கிக்கிறேன், 10ல் 8 போச்சுன்னா 2 வரும். இங்கே கடன் கொடுத்தா 7 இருக்குது, 7ல் 1 போச்சுன்னா 6 வரும், இங்கே 1 இருக்கும். 162 பேருங்க. ஸோ 162 பேர் வந்தால் அழகாக வீடு கட்டி கொடுத்துடலாம். பாருங்க, ஆப்ஷன் பி சரியான விடை. அவ்வளோதான். ஸோ இவ்வளோதான் மேட்டர். உங்களுக்கு புரியறதுக்காக நான் என்னென்னவோ சொல்கிறேன், புரிஞ்சு போச்சுன்னா மேட்டர் இல்லை. அவங்க என்ன இதில் என்ன பண்ணுவாங்கன்னா அந்த ஆட்கள் நாட்கள் நேரத்தை மட்டும் தான் மாற்றி கேட்பாங்க, மற்றபடி பேட்டர்ன் ஒன்று தான். ஓகே ஓகே, அடுத்த கேள்வி பார்ப்போம். அடுத்தது 8th new புக்கில் கேட்டிருக்காங்க. நாள் ஒன்றுக்கு 12 மணி நேரம் வேலை செய்து ஒரு வேலையை 25 பெண்கள் 36 நாட்கள்ல முடிப்பாங்க. எனில் 20 பெண்கள் நாள் ஒன்றுக்கு டேஷ் மணி நேரம் வேலை செய்து அதே வேலையை 30 நாட்கள்ல முடிப்பாங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ இப்போ அங்கே பாருங்க, அந்த கொஸ்டினை பார்த்தோம்னே ஆட்கள் நாட்கள் நேரம் வந்துட்டாவே பெருகிடுங்க. அப்போ பாருங்க, முதல் 12 மணி நேரத்தில் ஆரம்பிக்கிறாங்க. ஸோ 12 வச்சுக்கிறேன். அடுத்தது பாருங்க, அடுத்தது 25 பெண்கள்ன்றாங்க. பெண்கள்ன்றது ஆட்களை குறிக்குது. அப்போ பெருகிடுங்க, 25 அப்படியே பெருகிடுங்க. அதுக்கு அடுத்தது 36 நாளில் முடிக்கிறாங்களா, நாட்கள் சொல்லியிருக்காங்க, அதையும் பெருக்கிட்டு ஈக்குவல் வச்சுங்க. 3 தான் இருக்கும், ஆட்கள் நாட்கள் நேரம் மூணுத்தையும் பெருக்குங்க. அதுக்கு அடுத்த செட்டில் என்ன சொல்றாங்க, இதே வேலையை 20 பெண்கள், அப்படியே இங்க பாருங்க, 20 பெண்கள், 20 பெருக்கி ஒரு பெருக்கல் குறி போடுகிறேன். 20 பெண்கள் நாள் ஒன்றுக்கு எத்தனை மணி நேரம் வேலை செஞ்சா, அதுதான் கொஸ்டினா கேட்டிருக்காங்க. நம்ம அதை எக்ஸ்ன்னு வச்சுக்கலாமா? எக்ஸ் மணி நேரம் வேலை செஞ்சா 30 நாள்ல முடிப்பாங்க. 30 இங்க பெருக்கிடுங்க, அப்படிதான். சரியா புரியுதா பாருங்க. எக்ஸ்ன்றது நேரத்தை குடிக்காதான் கேள்வி கேட்டிருக்காங்க. சரியா? இப்போ எனக்கு எக்ஸ் வேணும், நேரம் வேணும். அப்போ பெருக்கல் இருக்கிற 30ம் 20ம் ஈக்குவல் டு பக்கம் போனா வகுத்துலாம் மாறிடும். ஆமாவா? அப்போ வாங்கோ, கீழே கொண்டு வாங்கோ, அப்படியே இப்படி எடுத்துட்டு வந்தா கீழே 20 வந்துடும், அதுக்கப்புறம் 30 வந்துடும். ஆமாவா? ரைட்டு. இதை சுருக்குனா ஆன்சர். ரைட். இப்போ எப்படி சுருக்கலாம்? அங்க பாருங்க, ஓர் 3 3 10 வந்துருமா? ஓர் 3 3 ஈர் 3 6 அப்படின்னு வந்துடும். அதுக்கப்புறம் அஞ்சாவது அடிக்கலாம். ஓர் 5 5 ஈரஞ்சு 10 ஐயஞ்சு 25. அதுக்கப்புறம் 2ல் பாதி 1, இந்த 12ல் பாதி 6 அப்படின்னு வரும். நெக்ஸ்ட் இங்க பாருங்க, அடடா, 20ல் பாதி 10ன்னு வருங்க. அப்போ வந்து இங்க பாருங்க, 6ல் பாதி 3ன்னு போட்டுக்கிறேங்க. மறுபடியும் 10ல் பாதி 5ன்னு வருங்க. அதுக்கப்புறம் இந்த 12ல் பாதி 6ன்னு வருங்க. இந்த 5க்கும் இந்த 5க்கும் கேன்சல் ஆயிடுங்க. அப்போ மீதி இங்கே 6 இருக்குது, இங்கே 3 இருக்குது. கரெக்டா? 6 3 18. இதோ பாருங்க, வந்துருச்சு. அவ்வளோதான். சூப்பருங்க. அட்டா புரியுதா? ரொம்ப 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 ஈஸி. ஓகே, என்ன இதில் அடிக்கணும், முடிஞ்ச அளவுக்கு சின்ன வாய்ப்பாடே பயன்படுத்துங்க. பாதியாக மாற்றுங்க. பாதினா ரெண்டாவது வாய்ப்பாடு, சரிங்களா? ரெண்டாவது வாய்ப்பாடு, மூணாவது வாய்ப்பாடு, நாலாவது வாய்ப்பாடு, அஞ்சாவது வாய்ப்பாடு போதும். அது தெரிஞ்சா போதும். சரிங்களா? ரைட்டு, அடுத்த கணக்கு போவோம் வாங்க. அடுத்தது வந்து நாலாவது கொஸ்டின்ங்க.
32 ஆண்கள் நாள் ஒன்றுக்கு 12 மணி நேரம் வேலை செய்து ஒரு வேலையை 15 நாள்ல முடிப்பாங்க எனில் அந்த வேலையை பாருங்க இந்த இடத்த இது முக்கியம், இரு மடங்கு எத்தனை ஆண்கள் நாள் ஒன்றுக்கு 10 மணி நேரம் வேலை செய்து 24 நாள்ல முடிப்பாங்க அப்படின்னு 8th புக்ல கேட்டிருக்காங்க. நாலாவது கொஸ்டின் 8வது புக்ல கண்டிப்பா அந்த 4 கொஸ்டின்ல ஒரு கொஸ்டின் கேட்பாங்க. சரிங்களா? என்ன கேட்குறாங்கன்னா, நான் ஒரு வீடு கட்டணும், நான் ஒரு கான்ட்ராக்டர் கிட்ட போய் கேட்குறேன், எப்பா எப்பா நான் ஒரு வீடு கட்டணும்னு. உடனே அவர் என்ன பண்றாரு, என்கிட்ட 32 ஆண்கள் இருக்காங்கோ, ஒரு நாளைக்கு 12 மணி நேரம் வேலை செய்வாங்கோ, 15 நாள்ல முடிச்சிருவோங்க அப்படின்னு சொல்றாரு. உடனே அவர் என்ன பண்றாரு, நான் சும்மா சொன்னேன், நான் 2 வீடு கட்டணும் அப்படின்றாரு. அதான் இரு மடங்கு. மடங்குன்னா பெருகணும், ரெண்டுன்னா ரெண்டை பெருகணும். அப்போ ஒரு வீடுனா ஒன்னா கூட ரெண்டு பெருகுங்க, ரெண்டு வீடா மாறிடும். அவ்வளவுதான். புரியுதா? அப்ப நான் 2 வீடு கட்டணும் அப்படின்னா அதுக்கு இவங்க என்ன சொல்றாங்க இங்க பாருங்க, இரு மடங்கு வேலையில் இரு மடங்கு எத்தனை ஆண்கள் தேவை, ஒரு நாளைக்கு 10 மணி நேரம் வேலை செஞ்சாங்கன்னா 24 நாள்ல 2 வீடு கட்டணும், அதுக்கு எத்தனை ஆள் தேவை அப்படின்னு கேட்குறாங்க. புரியுதா இப்போ? ரைட்டு. சரி, இப்போ எது என்ன பண்றது, அந்த 2 மடங்கு என்ன பண்றதுன்னா ஒண்ணுமே பண்ணாதீங்க, அந்த 2 மடங்கு அப்படியே வச்சுங்க. இப்போதைக்கு அந்த 2 மடங்குன்றது இல்லை அப்படின்னு வச்சுங்க. ஓகேவா? ரைட்டு. அப்ப நான் ஒரு வீடு கட்டணும் அப்படின்ற பிளானுக்கு மட்டும் வாரேன். உங்களுக்கு புரியத்துக்காக சொன்னேன். இது மாதிரி அந்த வேலை வந்து 2 மடங்குன்னு சொல்லிட்டாங்கன்னா அந்த 2 மடங்குன்றத கன்சிடர் பண்ணாதீங்க, அதை ஒரு மடங்குன்னே வச்சுக்கோங்க. ஒரு மடங்குனா கொஸ்டின் இப்போ நார்மலாக இதுக்கு முன்னாடி போட்டீங்களே அதே மாதிரியே வச்சுக்கோங்க. சரியா? ஆன்சர் போடும்போது அந்த மடங்கு கொண்டு வரலாம். ஓகே, இப்போ என்ன சொல்றாங்க, 32 ஆண்கள். ஸோ ஆட்களை குறிக்குது வச்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் 12 மணி நேரம் வேலை செய்கிறாங்களாம், நேரத்தை குறிக்குது பெருக்கிறேன். அதுக்கு அடுத்தது 15 நாளில் முடிப்பாங்களாம், அதையும் பெருக்கிட்டேன். ஏன்னா அது நாட்களை குறிக்குது. ஆட்கள், நாட்கள், நேரம் மூணுத்தையும் பெருக்கிட்டேன். ஈக்குவல் டு போட்டுக்கிறேன். அடுத்தது என்ன சொல்றாங்கன்னா எத்தனை பேர் தேவைன்றாங்க, ஆட்கள் எத்தனை பேர் தேவைன்றாங்க, எக்ஸ்ன்னு வச்சுக்கிட்டேன். அதுங்க ஒரு நாளைக்கு 10 மணி நேரம் வேலை செய்வாங்களா, நேரன்றதால பெருக்கிட்டேன். 24 நாளில் முடிப்பேன்னு சொல்றாங்க, 24 இந்த இடத்துல பெருக்கிட்டேன். சரிங்களா? ரைட்டு. இப்போ என்ன தேவை, எக்ஸ் தேவை, அதாவது ஆட்கள் எத்தனை பேருன்னு. அப்போ பெருக்கல்ல இருக்கிற 10 24 ஈக்குவல் டு என்ன பக்கம் போச்சுன்னா வகுத்துலாம் மாறிடும். கரெக்டா? கரெக்ட். இப்போ அடிச்சு கொடுத்தா ஆன்சர் எப்படி அடிக்கலாம்னு பாருங்க. அது பாருங்க, ஓர் 12 12, ஈர் 12 24, அப்புறம் ஓரஞ்சு 5, ஈரஞ்சு 10, மூவஞ்சு 5. அதுக்கப்புறம் 2ல் பாதி 1, 32ல் பாதி எவ்வளோ, 30ல் பாதி 15, 2ல் பாதி 1 16ன்னு வரும். கரெக்டா? கரெக்டு. அடுத்தது பாருங்க, இந்த 2ல் பாதி 1, 16ல் பாதி 8, 8 8 16 இல்லையா? ரைட்டு. இப்போ இங்கே 8 இருக்குது, இங்கே 3 இருக்குது. 8 3 24. சரிங்களா? ஸோ அப்போது அந்த ஒரு வீடு கட்டுறதுக்கு 24 நாள் 24 பேர் தேவை. கரெக்டா? 24 பேர். ஆனால் இந்த இடத்துல இது வரைக்கும் கரெக்ட். ஓகேவா? நார்மல் கொஸ்டினா இது கரெக்டு. ஆப்ஷன்ல 24 இருக்குதான்னு கேட்டால் இல்லை, ஒரு ஒரு வாட்டி 24 கொடுத்துருவாங்க. சரிங்களா? அதில் இப்போ என்னன்னா அங்கே பாருங்க, இரு மடங்கு அந்த வேலை. அதாவது இப்போ நம்ம ஒரு வீடு கட்டுறதை பற்றி பேசுகிறோமா, ஒரு வீடு, அந்த ஒரு வீடு கட்டுறதுக்கு எத்தனை பேர் தேவை? 24 பேர் தேவை. இப்போ மடங்குன்னா பெருக்கலுங்க. ஸோ இதாக கூட பெருக்கல் போட்டுருங்க. மடங்குன்னு சொன்னாவே பெருக்கல். 2ன்னாங்கன்னா 2 பெருக்கணும், 3 மடங்குனா 3 பெருக்கணும், 5 மடங்குனா 5 பெருக்கணும், அவ்வளோதான். ஓகே, எதில் கடைசியாக உங்களுக்கு விடை வருது இல்லை? இப்போ நீங்களே யோசிங்களேன். இப்போ ஒரு வீடு கட்டுறதுக்கு 24 பேர் தேவை இந்த கணக்கு பிரகாரம். இப்போ நான் 2 வீடு கட்டணும், அதுக்கு என்ன பண்ணணும்? 2 வீடு கட்டினா 24 24 கூட்டிட்டு வந்துட்டான், அதான் 2ஆல பெருக்கணும். புரியுதுங்களா? 2 வீடுனா 2 வாட்டி பெருக்கணும், 3 வீடுனா 3ஆல பெருக்கணும், அவ்வளோதான். மடங்குன்னா அதான் மீனிங். ஓகே, அப்போ 24 24 48ன்னு வரும். அப்போ 48 பேர் தேவை. ஆப்ஷன் இருங்க, இது ஆயிடுச்சு 48ஆ இதான் பார்ப்போம். ஆயிடுச்சுட்டா 48 ஆப்ஷன் சியில் பர்ஃபெக்டாக இருக்குது. அவ்வளோதாங்க, ஃபினிஷுங்க. ரைட்டு, வாங்க அடுத்தது. இது உங்களுக்கு ஹோம்ஒர்க் 2025 குரூப் 1 எக்ஸாமில் கேட்டிருக்காங்க இந்த வருஷம் தான், சரிங்களா? 8 நபர்கள், நபர்கள்னா ஆட்களை குறிக்குது. ஒரு நாளைக்கு 9 மணி நேரம் வேலை செய்கிறாங்க. அப்படி செஞ்சா ஒரு வேலையை 20 நாளில் முடிச்சிடுவாங்க. அதே வேலையை 12 நபர்கள் ஒரு நாளைக்கு 10 மணி நேரம் வேலை செஞ்சா எத்தனை நாள்ல செய்வாங்க அப்படின்னு கேட்குறாங்க. ஓகேவா, போடுறீங்களா? ஆப்ஷன் ஏ 9 நாள், பி 10 நாள், சி 11 நாள், டி 12 நாள். போடுங்க. ரைட்டு, அடுத்து போட்டிங்களா? சூப்பர் சூப்பர் சூப்பருங்க. என்னங்க இவ்வளோ ஸ்பீடாக இருக்கிறீங்க? அடுத்தது ஆறாவது கொஸ்டின். கண்ணு போட்டேன், போய் சுற்றி போட்டுங்க. அடுத்தது ஆறாவது கொஸ்டின். 6 ஆண்கள் ஒரு வேலையை நாள் ஒன்றுக்கு 10 மணி நேரம் வேலை செய்து 24 நாள்ல முடிப்பாங்க. 9 ஆண்கள் நாள் ஒன்றுக்கு 8 மணி நேரம் வேலை செய்தால் எத்தனை நாள்ல முடிப்பாங்க? 2018 குரூப் 2ல கேட்டிருக்காங்க. ஜஸ்ட் ஒர்க் அவுட் பண்ணி பாருங்க, கரெக்டா வருதான்னு. ஓகேங்களா? போட்டுக்கிறீங்களா? ஆப்ஷன் ஏ 10 நாள், பி 15 நாள், சி 20 நாள், டி 25 நாள். ரைட்டு, 2 கொஸ்டின் ஹோம்ஒர்க்கா? அவ்வளோதாங்க. கடையை சாத்திக்கலாமா? இது பாருங்க, 2023 டெட் பேப்பர் 2ல கேட்டு வச்சிருக்காங்க, அதை பார்த்துருவோம். ஏழாவது கொஸ்டின், 81 பெண்கள் ஒரு வேலையை நாள் ஒன்றுக்கு 8 மணி நேரம் வேலை செய்து 26 நாள்ல முடிப்பாங்க. எனில் 52 பெண்கள் அதே வேலையை நாள் ஒன்றுக்கு 9 மணி நேரம் வேலை செய்து எத்தனை நாள்ல முடிப்பாங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. ரொம்ப ஈஸி, கரெக்டா? ஸோ இப்போ நம்ம இதுக்கு முன்னாடி பார்த்த கொஸ்டினே தான், ஜஸ்ட் என்ன பண்ணியிருக்காங்க, மதிப்பை மட்டும் மாற்றிருக்காங்க. இப்போ வரக்கூடிய எக்ஸாம்லையும் ஜஸ்ட் இதில் மதிப்பு மட்டும் தான் மாற்றுவாங்க. ஓகேங்களா? பார்க்கலாமா? பாருங்க, இப்போ 81 பெண்கள், இது ஆட்களை குறிக்குது வச்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் 8 மணி நேரம் வேலை செய்கிறாங்க, நேரத்தை குறிக்குது பெருக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து எத்தனை நாள், 26 நாளில் முடிக்கிறேன்னு சொல்லிட்டாங்க, பெருக்கிக்கிட்டேன், ஈக்குவல் வச்சுங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா 52 பெண்கள் ஆட்களை குறிக்குது வச்சுக்கிறேன்.
நாள் ஒன்றுக்கு 9 மணி நேரம் வேலை செய்கிறாங்க, 9 பெருகிட்டேன். எத்தனை நாளில் முடிப்பேன்னு கேட்குறாங்க, அது எக்ஸ்ன்னு வச்சுக்கிட்டேன். அவ்வளோதாங்க, அதான் கேள்வி, அதனால எக்ஸ்ன்னு வச்சுக்கிட்டேன். இப்போ எனக்கு எக்ஸ் தேவை, ஓகேங்களா? எத்தனை நாள்? அப்போ பெருக்கல்ல இருக்கிற 52ம் அதுக்கப்புறம் 9ம் ஈக்குவல் டு என்ன பக்கம் வந்துச்சுன்னா வகுத்தலாம் மாறிடும். இங்கே பார்த்தீங்களா, 26 1 26 26 52 டக்குன்னு வந்துருச்சு 2 முறை. அடடா. அதுக்கப்புறம் ஓர் 9 9 9 9 89 81 கரெக்டாக 19 90ங்க. 90ல் 9 கழிச்சா 89 81 சாரி. அப்போ 9 9 81. அதுக்கப்புறம் 2ல் பாதி 1, 8ல் பாதி 4. அடடா, ஈஸியாக இருக்குது பார்த்தீங்களா? எக்ஸாம்லாம் ஈஸியாக தான் இருக்குது. அப்போ 9 8 எவ்வளோ பாருங்க, 10 10 4 40, ஒரு 4 கழிச்சா 36 கரெக்டாக 36 நாட்கள். இதை பாருங்க, ஆப்ஷன் டியில் பர்ஃபெக்டாக இருக்குது. அவ்வளோதாங்க, முடிஞ்சிடுச்சு. ஜஸ்ட் 20 நிமிஷத்தில் அழகாக தெளிவாக முடிச்சிட்டேன். கண்டிப்பாக இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாடல் இவ்வளோ தான். புக்கில் இருத்தோம், ப்ரீவியஸ் இயர் கொஷினை சேர்த்து கொடுத்துட்டேன், நோட் பண்ணி வச்சுங்க. இதில் இது வரைக்கும் நம்ம பார்த்தோமா, இது வரைக்கும் புரியுதா? சப்போஸ் இதே இதுல வேலையை கொடுத்துருவாங்க, இதே கொஷினில் ஆட்கள் நாட்கள் நேரம் இருக்கும், கூட வேலை கொடுத்துருவாங்க. அப்படி இல்லைன்னா ஆட்கள் நேரத்தை எடுத்துட்டு நாளை கொடுத்துருவாங்க. இல்லை அந்த 3 மதிப்பு பதிலாக 2 மதிப்பு கொடுப்பாங்க. சொல்றது புரியுதா பாருங்க. இப்போ ஆட்கள் நாட்கள் நேரமா, இதில் ஏதாவது ஒரு மதிப்பு எடுத்துருவாங்க. வெறும் ஆட்கள் நாட்கள் வேலை கொடுத்துருவாங்க, இல்லைன்னா ஆட்கள் நேரம் வேலை கொடுத்துருவாங்க. சரியா? ஸோ இந்த மாதிரி கேட்டாங்கன்னா எப்படி போகணுன்றதை அடுத்த வீடியோவில் பார்த்தலாம். அடுத்த வீடியோட நேர் மற்றும் எதிர் மாறல் ஃபினிஷ். சரிங்களா? புரியுதுங்களா? Right. Bye brother and sister. புரியுதா இல்லையான்னு சொல்றீங்க. ஹோம்ஒர்க் சம்லாம் கொஞ்சம் போடுங்க. நானும் வந்து பார்க்குறேன், யாருன்னா ஹோம்ஒர்க் போட்டுறீங்களான்னு பார்த்தா கண்ணு கட்டின தூரம் காணும். என்னதான் நீங்கள் பார்க்குறீங்க புரிஞ்சாலும் ஒரு ஹோம்ஒர்க் போடாதானே திருத்தத்துக்கு ஈஸியாக இருக்கும். எனக்கும் அப்பாடா புரிஞ்சிருக்குன்னு நான் சொல்ல முடியும். சரிங்களா? Bye brother and sister.